1 சாமுவேலின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 18வது வசனம். 1 சாமுவேல் 8:18.
ராஜாவினிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள். ஆனாலும் கர்த்தர் அந்நாளிலே உங்களுக்குச் செவிகொடுக்க மாட்டார் என்றார்.
அல்லேலூயா. நீங்கள் தெரிந்து கொண்ட உங்கள் ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள், ஆனாலும் கர்த்தர் உங்கள் அந்நாளிலே உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்றான். இங்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். ஆமா, சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம். இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற ஜனங்களை பார்த்து எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி சாமுவேலிடத்துல வந்து அவங்க ஒரு காரியத்தை சொல்லுகிறாங்க. அவங்க கண்டிப்பா எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவங்க ராஜாவை தெரிந்து கொள்ளுகிறாங்க. அங்கு ராஜா வருவதற்கு முன்பாக தேவனே அவர்களுக்கு ராஜாவா இருந்து அவர்களை ஆளுகை செய்து வழி நடத்தி வந்தார். ஆனா அவங்க மற்ற ஜாதியாரை பார்த்து, மற்ற நபர்களை பார்த்து அந்த தேசத்தை போல எங்களுக்கும் வேண்டும் சொல்லி ஒரு ராஜாவை தெரிந்து கொள்ளுகிறார்கள். அப்போ அங்கு சாமுவேல் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நீங்கள் தெரிந்து கொண்ட ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள். அப்போ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்முடைய தெரிந்தெடுப்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நிதானித்து பார்க்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போ நம்முடைய தெரிந்தெடுப்பு நலமானதாக இருக்க வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் நாம் வாசித்து நம்ம வாசிக்க கர்த்தர் உதவி செய்யட்டும். ஏசாயா 1வது அதிகாரம் அதுல 29வது வசனம். ஏசாயா 1:29.
நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களினிமித்தம் வெட்கப்படுவீர்கள். நீங்கள் தெரிந்துகொண்ட தோப்புகளினிமித்தம் நாணமடைவீர்கள்.
ஏசாயா 1:29 சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகளின் நிமித்தம் நாணம் அடைவீர்கள். அப்போ நம்முடைய தெரிந்தெடுப்பு மிகவும் அது ஜாக்கிரதை உள்ளதா இருக்கணும். இன்னைக்கு நாம விரும்புகிறது, நாம ஆசைப்படுகிற காரியம், நாம பார்க்கிற காரியம் நம்முடைய கண்களுக்கு அது நலமானதா இருக்கும். ஏதேன் தோட்டத்துல அது தொடங்குகிறது. பார்வைக்கு ஆமா அழகானதா இருந்துச்சு, புசிப்புக்கு நலமானதா இருந்துச்சு, இன்பமா இருந்துச்சான். அப்போ அது பார்வைக்கு அழகானதும் நலமானதுமா இருந்ததுனால அந்த ஏவாள் அன்றைக்கு அதை தெரிந்து கொண்டாள். அதனால இன்றைக்கு வரைக்கும் முழு உலகமும் சாபத்திற்குள்ளாக மாறி போனது. இன்றைக்கு நம்முடைய தெரிந்தெடுப்பு அநேக நேரம் நம்முடைய பார்வைக்கு நலமானதா தான் தெரியும். ஆனா அது தேவனுடைய பார்வையில அது ஆண்டவர் நமக்கு அனுமதித்த காரியம் அல்ல, அது ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதம் அல்ல. அதனால இன்னைக்கு அநேக நேரம் நாம ஆண்டவரிடத்துல அடம்பிடித்து அநேக காரியங்களை கேட்கிறோம். சில நேரங்கள்ல ஆண்டவர் ஆமா என் பிள்ளையோடைய ஆமா அடம்பிடிக்கிறது நம்ம ரொம்ப அடம்பிடிச்சு கேட்கும் போது ஆண்டவர் சில நேரம் கொடுத்துருவாரு. ஆனா அதற்கு பின்பாக வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தெரிந்து கொண்ட ராஜாவின் நிமித்தம் முறையிடுவீர்கள். இங்க சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் விரும்பின கர்வாலிகளின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள். நாம தெரிந்து கொண்டது, நாம விரும்பினது நமக்கு என்னத்தை கொண்டு வரும்? வெட்கத்தை அநேக நேரங்கள்ல கொண்டு வரும். அநேக நேரம் அதுவே நமக்கு ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபமா மாறிடும். இதை ஏன் வாலிபர் கூட்டத்துல சொல்றோம்னா, இங்கதான் இது மிகவும் தேவைப்படுகிற ஒரு காரியம். இன்னைக்கு அநேக வாலிபர்கள் இதுலதான் சிக்கிக்கொண்டு அவங்க வெளியில வர முடியாம தவிக்கிற ஒரு காரியம். அவங்களா ஏதோ ஒன்றை தெரிந்து கொள்ளுகிறாங்க, அவர்களா ஏதோ ஒன்றை தெரிந்து கொண்டு கர்த்தர் எனக்கு காண்பித்தார், கர்த்தர் என்னோடு பேசினார்னு சொல்லி அதுக்கு ஆதாரமா ஒரு வசனத்தையும், ஆமா, நம்ம வாலிபர்கள்லாம் ரொம்ப அட்வான்ஸா வசன ஆதாரத்தோடு கூட என்ன பண்ணுவாங்க, காண்பிப்பார். ஆமா, காண்பிப்பாங்க. ஆண்டவர் என்னோடு கூட பாஸ்டர் பேசினாரு, தரிசனமானார். எதுக்கு? ஆமா, ஆண்டவர் மத்த இதுக்கெல்லாம் தரிசனமாக மாட்டார், இதுக்கு மட்டும் ஆண்டவர் அழகா தரிசனம் ஆயிடுவார். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நம்முடைய தெரிந்தெடுப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் மிகவும் கவனமுள்ளவர்களா இருக்கணும். ஏதோ ஒன்றை தெரிந்து எடுத்துடக்கூடாது. ஏதோ ஒன்றை விரும்பி அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று ஒரு நாளும் நாம தீர்மானித்திடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை யார் கையில இருக்கு? அழைத்தவருடைய கரத்துல இருக்கிறது. ஒரு கார் இருக்குது அப்படின்னா அந்த கார் 2025 என்ன மாடல்ல வரணுங்கிறத டிசைன் பண்றது யாரு? அந்த காருடைய ஆமா உரிமையாளர். 2025 அந்த கார் எப்படி இருக்கணும்னு சொல்லி அவருக்கு முன்னாகவே தெரியும். அப்போ அவர் அதற்கு ஏற்றபடி அதை வடிவமைத்து அதை அவங்க கொண்டு வருகிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்மை அழைத்தவருடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்னு அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் திட்டமும் தெளிவுமாக அவர் டிசைன் பண்ணி வச்சுட்டாரு. அதை மீறி நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது அது நமக்கு கண்ணியாக, அது நமக்கு சாபமாக மாறுவதற்கு அநேக நேரத்துல அது வழிவகுக்கிறது. அதனால இந்த நாட்கள்ல கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ, நம்ம ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை நம்ம விரும்பி இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை அதிகமா தேவ சமூகத்துல இது வேணும்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்முடைய தெரிந்தெடுப்பு தேவன் சொல்லுகிறதை நாம் தெரிந்தெடுப்போம் என்றால் அது நித்தியமாய் நமக்கு ஆசீர்வாதத்தை அது கொண்டு வருகிறதா இருக்கும். ஏதோ நாம ஏதோ ஒன்றை தெரிந்து கொண்டு நாம விரும்புகிறதை தெரிந்து கொண்டு நாம அதன் பாதையில போவோம்னா அது நிச்சயமா நமக்கு ஆசீர்வாதமாக ஒரு நாளும் இருக்க முடியாது. அதன் பின்பாக நம்ம வருத்தப்பட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஐயோ அன்னைக்கு ஆண்டவர் சொல்றத கேட்காம போயிட்டேன்னு பின்னால வருத்தப்படுறது நமக்கு அது நன்மையா இருக்காது. அதனால இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு காரியம், எந்த சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் தேவ சமூகத்துல காத்திருந்து நம்ம பெற்றுக்கொண்டு அந்த காரியத்தை நாம் செய்வோம் என்றால் நிச்சயமாக அது நமக்கு நன்மையை கொண்டு வரும், அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவனுடைய சித்தத்தின்படி எதையாகிலும் கேட்பீர்களானால் அவர் நிச்சயமாய் உங்களுக்கு செவி கொடுக்கிறார் என்பது நீங்கள் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியமா இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி நீங்க ஒரு காரியத்தை கேட்கறீங்கன்னா நிச்சயமா அவர் செவி கொடுப்பார். அவர் சித்தம் இல்லாம நீங்க தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் அது நமக்கு வாய்க்காது. ஒருவேளை வாய்த்தாலும் அது நமக்கு நன்மையாக இருக்காது. அதனால இந்த நாட்கள்ல வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில வரப்போகிற ஆண்டுல கர்த்தாவே உம்முடைய சித்தம் என்ன, நீங்க என்ன எந்த பாதையில நடத்த விரும்புகிறீங்களோ அதற்கு நான் உங்களை ஒப்பு கொடுக்கிறோம்பான்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாக நம்மை அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். நம்ம ஜெபம். பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். தெய்வமே, உம்மை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, நீங்கள் தெரிந்து கொண்ட ராஜாவின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள், நீங்கள் விரும்பின தோப்புகளின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள், நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகளின் நிமித்தம் நாணமடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுடைய தெரிந்தெடுப்பு ஆண்டவரே அநேக நேரங்கள்ல தவறி போயிரும்பா. நீங்க எங்களுக்காக எதை முன் குறித்தீரோ சொல்லி ஜோமனு ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீர் எங்களுக்கு நாங்கள் தாயின் கருவில் தோன்றும் முன்னே உருவாகும் முன்னமே எங்களுக்காக எதை முன் குறித்தீரோ, எதையெல்லாம் நீர் எங்களுக்காக தெரிந்து கொண்டீரோ அதை மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில தந்து ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய விருப்பம் எங்களுடைய விருப்பமாய் மாறட்டும் என்று சொல்லி நாங்க ஜெபம் பண்ணுகிறோம். தடைகளை மாற்றுங்க, பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுங்கப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கிருபையினாலும் மகிமையினாலும் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க. வரப்போகிற ஆண்டு தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. ஆமென். என்னென்ன காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியங்கள்லாம் வாய்க்க செய்யுங்க. காரியங்களை எல்லாம் கர்த்தர் கைகூடி வர செய்யுங்க. சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.